நடுக்கும் இந்த வார்த்தை அண்ணாவே சொல்லை
இந்த வார்த்தை
கன்னியார மனங்கலங்கி. இது எங்க அதிர்ஷ்டம்? இந்த வார்த்தை நீங்க செய்யறதுதான் நியாயமா சொல்றது.
அடிக்கல அடிக்கல.
நான் வாணா விளையாடு வேணாம், போலாம் போ.
ஐயா என்ன சொல்ற? நாம என்ன மெய்யா மெய்யாம என்ன மோளம் எல்லாரும் பெரிய பரியெல்லாம் போட்டு மோளம் கொட்டி பரியெல்லாம் போட்டு இப்படியே கல்யாணம் பண்றோம்.
என்ன பண்ண போறீங்க?
இல்லையா?
சொன்னாங்காட்டியும் சொல்லுறாங்காட்டியும் ஓட்டுறாங்க அது அதெல்லாம் முடியாதுடா.
அதெல்லாம் வேணாம், முடியாது சாமி.
ஏ முடியாது, கண்டிப்பா நான் கட்ட தான் போறேன், கண்டிப்பா
அண்ணா,
தாலி எந்தா?
போறேன்.
இது அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா உன்னை கொலை பண்ணிடுவாங்க, உன்னை
கட்டணும்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, வேலையை பாரு.
வெட்டி போட்டுருவாங்க.
எங்கடா இருக்குது? இப்பதான் எனக்கு ரொம்ப கோவம் வருது.
யா
எங்கடா இருக்குது?
உன் உயிரே போயிடும்.
டேய் யாருக்கு தெரிஞ்சா, யாருக்கு தெரிஞ்சா?
அப்பாவுக்கு தெரிஞ்சது இது மாதிரி வேலை நீ பண்ற.
சாதாரண கவுரு, சாதாரண ஒரு கை.
அதேதான்
வாழைநாறு
உடனே இதை கட்டுறேன், உடனே கட்டின உடனே அப்படியே
அறுத்து கிடைக்கலாம்.
வாழைநாறு இது, வாழைநாறு இது என்னது?
அறுத்து போட்டு வேண்டியதுதான்.
இது ஓட்டாங்கச்சியா?
ஏய் ஆமா ஓட்டுறாங்க, சொல்லுவாங்க அறுத்து தானே போட்டு போறான்.
அண்ணா, ஐயோ அப்பா, அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா உன்னை வெட்டி போட்டுருவாங்க, கொலை.
அது என்னதான் ஆனாலும் ஆகட்டும், அது என்னதான் ஆனாலும் ஆகட்டும், அது உன்னால என் உயிர் போகட்டும்.
உயிர் உன் உயிர் போயிடும். நானா நான் சொல்றது கேளு. ஐயோ
என்னடா ஆகட்டும், பொன்னாலே உன் உயிர் போகட்டும்.
என்னதான் ஆனாலும் ஆகட்டும், அது உன்னால என் உயிர் போகட்டும். முடியாது, முடியாது, உன்னை கட்டுகிறேன் பாரு. முடியாது, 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 முடியாது.
நாராயணம்.
அப்படியே சொல்லு.
இதான்
தாலி கட்டிட்ட உடனே அப்படி எதிர போய் சொல்லு. மேலே ஏறி வந்து
அண்ணா வாணா.
ஏய் சும்மா
ராஜாஜி இப்ப சொல்லிட்டடா.
ஆ சொல்லு சொல்லுண்ணா.
சொல்லுவா.
ஆண்டவன் சாட்சியாக இதோ இந்த கன்னிகையின் மீது கட்டிய தாலி அறாமல் இருக்க கடவது, அறாமல் இருக்க கடவது, அறாமல் இருக்க கடவது.
தாலி கட்டுண்டா, எங்க பாப்பாவுக்கு தாலி கட்டா.
கட்டியாச்சா?
ஏ அழுவாதிரி அழுவாதிரி.
என்ன நினைப்பாங்க?
என்ன என்ன நினைப்பாங்க? சும்மா தானே கட்டிக்கிறேன், சும்மா தானே.
யார் சொல்றது?
போறா சரி, அறுத்து போடு.
நான் சொல்றதுன்னா என் பேரு இதெல்லாம் சொல்லிட்டு தான் சொல்லணும்.
ஏய் வாடி,
ஆடி போடுலாம்
தாலி கட்டின உடனே சும்மா சும்மா சொல்றது,
ஆடி போடுலாம் கூப்பிடுறேன்.
சும்மா தானே. அடியா பொண்டாட்டியா?
உனக்கு நாக்குல அம்மா கிட்ட சொல்லி சூடு வைக்க சொல்றேன்.
ஐயா ஐயா ஐயா.
சரி நீ பாப்பா தான் பொண்டாட்டி, பாப்பா பாப்பா பொண்டாட்டி.
பொண்டாட்டி பாப்பா, பாப்பா பொண்டாட்டி.
தாலி அத்து போட்டு அத்து போட்டு அத்து போட்டு அத்து
மாமன் மாமன்
அறுத்து போட்டுரு பாரு.
போட்டு.
மாமன் மாமன் கூப்பிடு, மாமன் கூப்பிடு.
ஹாய் மாமன் கூப்பிட மாட்டா. சரி அத்து போட்டு அத்து போட்டு தாலி அத்து போட்டு அத்து போட்டு.
யாருக்கு தான் கொடுக்குறாங்க மாமனு கூப்பிடு கூப்பிடுன்னு. காலு என்ன இன்னும் அரை அரை அறுத்து போறான்.
அடிக்காட்டா கொஞ்ச நாள் இரு.
அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ அறுக்க முடியலையே.
ஆமா,
என் அண்ணன் கட்டிய தாலி
எரியா தெரியல.
நேற்று என்ன பண்ண தாடியும் காணும்
அண்ணன் கட்டியா
கட்டிய தாலி
இது அறுக்க முடியவில்லை. என் அண்ணாவே இந்த தாலி
முடியவில்லை.
புண்ணிய எந்த மனம் புண்ணாகுதன்னாவே, புண்ணிய என் மனம் புண்ணாகுதன்னாவே,
மனம் புண்ணாகுதானாவே.
என்ன செய்வேன்?
இல்லை.
நான் இது ஒரு சாதாரண வாழை நாறுதான். இந்த வாழை நாரிலே இதோ இருக்கக்கூடிய ஓடி இருக்கிறது ஓட்டாங்க எடுத்து இதுல முடிந்து இந்த தாலியை கட்டியா என்ன?
ஆஹா
இதை நான் அறுத்து கொள்ளாம அறுக்க முடியல, அறுக்க முடியல, நான் அறுத்து கொள்ளலாம்.
அருகல அருக முடியலையா?
கத்தியால் அருணா, கத்தியால் அருணா,
ஏய், ரெண்டு சமயம் தான் தானே இருந்தாரே, இவன் தானே இருந்தாரே.
அடி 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 அருணா. நாராயணா, ஐயா என்ன செய்வேன் எது செய்வேன்?
ஐயோ
என்ன செய்வேன் அண்ணா, எது செய்வேன்?
ஐயா என்ன செய்வேன்
டீ கூட.
அண்ணா, எது செய்வேன்?
என்ன செய்வேன் அண்ணா, எது செய்வேன்?
எனக்கு இந்த நிலைமை அண்ணா வந்ததையோ.
வந்ததையோ.
ஐயா இந்த நிலைமை எனக்கு வந்ததையோ.
நிறுத்துடா. என்னப்பா கல்யாணம் முடிஞ்சு 3 மாதம் வந்து ஆயிடுச்சு சரி ஆகி முடிஞ்சு போச்சு.
ஆ, இதை யாராயிரம் பார்த்தால் ஏழு பேசுவார்களே.
ஏய் அதை எடுத்து மாற்றி உள்ள போடு, உள்ள போடு, உள்ள மாற்றி மாற்றி உள்ள போடு, உள்ள போடு,
கண்ணுக்கு தெரியாத மாட்டுது. ஏதோ எத்தனை வீட்டு சொல்லி கொடுக்குறது.
உள்ள போடு, மாற்றி.
உள்ள போடு.
அது என்னென்னமோ நடக்குது, என்னமோ பெரிய இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து
அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆத்துல பார்த்து தெரிஞ்சா கிழிச்சு போடல,
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இருங்களா.
தெரியாது.
அப்புறமா ஆத்துடலாம்.
இவ்வளோ கருத்தா சொல்றாரு. அங்க பாப்பாக்கு ஒரு தாலி கட்டிக்கிறாரு போல அப்பனா.
ஏய் நான் என்ன சொல்றேன், நான் தாலி கட்டு அப்பா அம்மா பார்த்தா என்ன ஏன்டா கண்ணு அடிச்சிருவாங்க.
அப்பா அம்மாவுக்கு தெரியாத அறுத்துருவாங்க.
வா, நாம இதோட ஓடி போடலாம்.
வீட்டுக்கு போய் அப்பா வா
ஏய் வேற என்ன ஓடி போடலாம்டா, ராஜஸ்தான் ராஜஸ்தான் ஓடி போடலாம்.
எனக்கு வேணாம் டீ.
சரி என்ன பண்ணுது?
அவன் புத்தியே வர வர சரி கிடையாது. எங்க அண்ணன் திருட்டு புத்தி நிறைய வருது.
ஏ
தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சுட்டான். கூடு வர கூட கூடி கெட்டு போயிட்டான்.
இப்போ எங்க போனேன்றா?
மாமன் கூப்பிடு.
ஏய் வாணாண்டா, ஏய் வாணா வாணா வாணா.
வர போல விட்டு போடுவோம். இல்ல மாமன் கூட
ஏய் இப்போ எங்க போனேன்றா? இப்போ எங்க
செந்தில் கூட கூடி கெட்டோம். அண்ணா இது என்னன்னா இது அப்பா அம்மாவை போய் பார்க்கணும்.
இப்போ எங்க போனேன்றா? ஆ மாற்றி வச்சுக்கினியா?
அவரு அங்க பாப்பா வருது, அவர் கட்டுவார் ஜனார்தனா தாலி, அப்புறம் பாத்துக்கலாம் வா.
அண்ணா வீட்டுல தனியா ஒரு வாளுக்குது பாருங்க, கூர்மை அதுக்கு பாருங்க.
ஆமா.
அதால தனியா அப்பா அம்மாவுக்கு தெரியாம அறுத்துரு.
ஆ அப்போ பார்த்துக்கலாம், வா வீட்டுக்கு போகலாம், வா வா வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம், வா வீட்டுக்கு போகலாம், வா வா போம்மா.
இல்லைன்னா அப்பா உன் கழுத்து அறுத்துருவாங்க.
நான் பேந்து பேந்துக்கின்னு வரேன்.
நாட்டு நாடு எந்நாட்டு மகானுக்குது மற்ற நாட்டுக்கு சமருந்திய இதோ நலமுறையிலே மோயினூர் நகரத்தைச் சேர்ந்த இந்திய பொறியியல் துறையிலே விருது பெற்ற வல்லுநராக விளங்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் பாகவதர், இந்திய பொறியியல் துறையிலே விருது பெற்ற வல்லுநராக விளங்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் பாகவதர் அவர்கள் மூலியமாக அன்பளிப்பாக வாரி வழங்கிய ரூபாய் 501 ரூபாய் சுபே ஜெயம்.
ஆ ஆஹா எங்க? ஆ ஓஹோ ஆ ஆமா ஆ ஆ ஆமா
ஆனால் குடும்பத்திலே ஆண்டவனும் அம்மனும் அருள்பாலிக்க வேண்டும் என்று ஆண்டவனையும் அம்மனையும் வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்திருக்கிறோம்.
என்று
சுபே ஜெயம்.
உபாதியம்
அப்படி இருந்தாலும் மர்ச்சிங்க போகணுமா?
ஆ ஆ <laughs> ஆமா
ஆமா மர்ச்சின்னு வா போலாம், வீட்டுக்கு போலாம். அடி போக வாரா இல்லாத நோக்கி இதை வந்தவே ஏறோ.
இப்ப என்ன வர வர இவன் பேச்சுலாம் சரி கிடையாது.
மாறி போச்சு.
அம்மா கிட்ட போன்னு சொல்றவன் இப்ப வந்து உங்க அம்மா கிட்ட போ.
ஆ
நானும் தான்
நான் என்ன சொல்றேன், உண்மைக்கு நீ போவான்னு சொல்ல போடின்னு சொல்லு.
காது கேட்டுச்சுன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆண்டா பாப்பா வாடி ஏய் போடி போடி போ.
யாருங்க கேட்காதீங்க. இப்போ கேளாம், ஒரே வார்த்தை கேளாம். ஆ பொடி அம்மாட்ட பொடி.
இல்ல அவனுக்கு மட்டும் தான் தெரியும்.
சரி நான் போய் வர மாமான்னு சொல்லு.
வேறு என்ன சொல்லி கொடுறான்? மாட்டின்னு பக்க பக்கன்னு முடிக்கிறேன், ஒன்றுமே தெரியல என்ன பேசுறது எனக்கு சொல்லி கொடுறா.
ஆ முழுங்க வர்ற, நான் போய் வர மாமான்னு சொல்லு.
அப்பா
அப்பு அப்பு
வாமா சோஜனியா வா
அம்மா
அப்பா
வாமா.
அம்மா மட்டும்தான் போவாங்க.
பொண்ணு பக்கத்துக்கு மேல இந்த வயசுலயும் ஆசைப்பட்டு நடக்கிற எப்ப பார்த்தாலும்.
இவனே காலை தூக்கி போட சொல்றேன், இவனே தள்ளி விடுறான்.
இந்த குடும்பத்துல இந்த லட்சணம் தான். அப்புறம் அவன் தான் அதை பண்ணாங்க.
இந்த வயசுல ஆசைப்பட்டு நடக்கிற ஏன்னா புள்ள பெத்தமா பிள்ளைங்க வாழ்ந்து இல்ல ஒரு அச்சா இருக்குதா உனக்கு?
உள்ளைங்க வீட்டுல இருக்குது, பெருசா ஆகி போச்சுன்னு தெரிஞ்சிருந்துன்னா இது மாதிரி இவங்க ஒழுங்காகிற மாதிரி இருந்தா அவனுக்கு அந்த புத்தி வந்திருக்குமா?
கொஞ்ச நேரம் பொண்ணை போக சொல்லலாம். கொஞ்ச நேரம் பொண்ணு ஆடு, பொண்ணை
கம்முனு
கொஞ்ச நேரம் பண்றதுதான்.
கொஞ்ச நேரம் போக சொல்லலாம்.
நம்ம அப்புறம் சேலம் பெட்ரூம்ல போய் இரு.
என்னத்தா
என்ன செய்யறது
பானை செய்றீங்க
அப்பா
மகளே?
வாமா என்ன முக்காடு போட்டுன்னு வாரா
என்ன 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 விளையாட வந்தீங்களா?
அப்பா
மேல துணி போடணும்.
என்னம்மா
ஐயா பாரும் ஐயா தந்தையாரே,
நானு
உந்தன் மகன் செய்த வேலை.
ஐயோ
நாம பொண்ணு அப்பா தந்தை தாயே, அவன் உந்தன் பிள்ளை செய்த வேலை.
என்னடா இது?
அண்ணா வீதியிலே சென்று விளையாடலாம் அப்படி என்று அண்ணன் அழைத்து சென்றாரே அப்பா.
ஆமா
அப்படி அங்க வீதியிலே விளையாடும் போது என்ன விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது நானும் பெண்ணா இருக்கக்கூடியவர் இருவரும் விளையாடுகின்ற நேரத்திலே அண்ணா மண்ணாலே விளையாட்டு விளையாடலாம் அப்படி என்று அண்ணன் வரைக்கும் நாங்கள் மண்ணாலே விளையாட்டு விளையாடும் பொழுது அழகான முடிவே நாட்டின் கடமை என்ன என்று கேட்டான் அண்ணன்.
கேட்கும் பொழுது உரைக்கவும்.
அண்ணன்
இதோ மதுரையும் டெல்லியும் என்றேன். இதோ காற்று கழகு என்னவென்று கேட்டான். இதோ ஆட்டா தேக்கு என்றேன்.
ஆமா
ஈற்று கழகு என்னவென்று தங்கா கேட்க நான் விளக்கும் பெண்டிருந்தேன்.
ஆமா
ஒரு விளக்கு வேணும்னா ஒரு கல்லை வச்சு விளக்கு ஏற்றி வச்ச பெண்டீர் என்றா பெண்ணினா ஒரு பொம்மையை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னா
விளக்கேத்தி. ஆமா.
அவரு குடிட்டியா?
அதெல்லாம் முடியாது, நீயா தான் பெண்ணாக இருக்க வேண்டும் என்று என்னை வற்புறுத்தவும்.
ஐயோ
அது மட்டும் கிடையாது, அந்த பெண்ணிற்கு ஒரு துணை வேண்டுமே அப்படி என்று அந்த பெண்ணிற்கு ஒரு ஆண் துணை வேண்டுமே, அது நான் தான் இருக்க வேணும்னா வானவனா பாக்குறவங்க கேவலமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டப்பா, கேட்கலப்பா.
வேண்டுமே. பேசுவாங்க.
இப்படியா இருக்கும் பொழுது இது தாலி கட்டிதான் விளையாடணும் விளையாடலாம். இத ஒரு வாழ்நாள் எடுத்து வாங்க, ஓட்டாளர் எடுத்து தாலி கட்டாம்பா.
சரிடா.
இதை அடுத்து அங்கே போடுற அறுக்கப்பா.
நான் அதுதான் அப்ப சொன்னேன், பொண்ணு எதுக்கு எதுவும் பண்ணாதியா பண்ணாதியா பண்ணாதியான்னு.
வர வர அவன் பேச்சு
புள்ள எதிருங்க.
தாலி கட்டலையே வெள்ளாண்டிங்க அரிசி கடாச்சு வர வேண்டாம்.
சரியில்லைப்பா. அவன் அறுத்து பாக்குற அறிவு இல்லப்பா.
அறுக்க முடியல.
ஐயோ
நானே 4 பேருக்கு தெரியாம உள்ள முடிக்கிற ஊரை ஃபுல்லா கட்டு.
ஆமா செந்தூரா தாலி இறங்குறான்.
என் மாமனார மாமனார
ஆமா ஆச்சரியம் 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 ஓ இதென்ன ஒய்யார மாத்து ஒய்யார மாத்து ஒரு அப்பனை போய் மாமனார் கூப்பிடுறேன். ஆயமா ஆயமா
உனக்கு அறிவு இருக்குதா உனக்கு? உனக்கு புத்தி இருக்குதா உனக்கு?
யாரு ஏய்
அப்ப சின்ன
அம்மா
புள்ளைய வளர்த்தது யாரு? புள்ள வளர்த்தது யாரு? அப்பா பெத்தவன் என்ன பண்ணுவான்?
ஆமா.
புள்ளைய பெத்து போட்டு அதுக்கு சம்பாரிச்சு போடுறதுதான் பாப்பா.
ஆ
வளர்க்கறது யாரு கடமை?
ஏ மாமி
அம்மா.
நான் சொல்றேன், நல்ல முறையா தான் நான் வளர்த்தான், நல்ல முறையா தான் நான் வளர்த்தான்.
நீ வளர்க்கறது தெரியல, நீ வளர்த்தது லட்சம் தெரியுது. ஏய்
நான் அப்பயே அந்த பிள்ளைங்க வர பத்தி எதுவும் பண்ணாது கேட்டா அப்பதான் வாடி வாடி அப்பதான் பொண்ணுக்கு எதிர் காய் கை தூக்கி போட்டோம், கால் தூக்கி போட்டோம்.
ஆமா. ஆ ஆ ஆ நான் அப்பயே சொன்னேம்மா, உங்க அண்ணன் கட்ட சொல்ல நாங்க கட்டுறோமா, நாங்க அண்ணன்
போட போட்டா
ஏய் இதோ இருக்கக்கூடிய அந்த தாலி அறுக்கலாம் பார்த்தா அறுக்க முடியல.
ஒரு வேளை அவன் கட்டனா கூட ஏத்துன்னு இருப்பான். நான் இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு மாறி கட்டினா பரவாயில்லன்ட்டு
ஏய் ஏய் அந்த தாலி அறுக்க அறுக்க என்னால அறுக்க முடியல.
ஆமா.
ஐயோ
அதனால என்ன பண்ண போற? இவன் இந்த புள்ளையே இப்பேற்பட்ட புள்ளையே எனக்கு வேணாம், இந்த புள்ளைய விட போறது கிடையாது.
ஆ ஆஹா.
ஆனா இனி வீடு வேணும், முன்னா வீடு வேணும்.
ஆ மாமி மாமி அம்மா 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 மாமி
உனக்கு என்ன அறிவு
இப்பேற்பட்ட புள்ளையே எனக்கு வேணாம்,
அம்மா மாமி ஆ மாமி அம்மா மாமி அம்மா அம்மா மாமி அம்மா மாமி
அந்த புள்ளையே எனக்கு வேணாம். போய் போய் ஒரு பாப்பா தாலி கட்டுவான்.
நீ போடா மாதிரி போனா நீ
டேய் குடி என்ன
போ.
கோடாலி எடுத்து
நீ போடா தனியா பாரு.
அவனுக்கு தான் அறிவு இல்லை.
இங்க வாடா, இங்க வந்து கருத்தை சொல்றேன்.
யார் அவரு?
ஏன் ஓத்துல அவன் ஓடலாம். போய் எங்க இருந்து தூக்கி அந்த குழந்தைய
அந்துபுரி பாட்டு அங்கிருந்து தூக்கியாந்தா?
அந்த சாந்திமதிக்கு
இங்க வாடா.
அந்த குழந்தை வந்த நேரம் நான் பெண் பிள்ளை அழகான முறையில சோஜனை ஈன்றெடுத்தான். கொண்டு வந்தல
ஓ, அப்ப அண்ணன் தங்கச்சி
ஒரு முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
முள்ளால எடுக்கணும்.
அது போல இவன் தாலி கட்டுனதை பத்தி பரவாயில்ல.
பரவாயில்ல.
அதனால அவர் யாரு அந்த ராமனை போய் கொட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ ஆ சொல்லணும்.
ஒரு முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
சரி, அதானே.
ஆ
சரி.
அதனால நீ போய் அவனை அடிக்காத, உதைக்காத, அடிச்ச கொட்டை மூஞ்சில காரி
ஆ அடிக்கல அடிக்கல அடிக்கல.
அது என்ன பண்ணுவ, அது என்ன பண்ணுவ, அது என்ன பண்ணுவ?
ஏய்
மருமவன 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 மருமவன.
பாரு,
எப்போ எப்போ அப்பா அப்பா
ஏய், நீ தெரிந்தோ தெரியாம தப்பு பண்ணிட்ட.
ஆமா.
ஆமா அப்பா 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 அப்பா
போன மாமா ஐயோ, எதனா ஒண்ணு ஒண்ணு அப்பான்னு கூப்பிடு, இல்ல மாமான்னு கூப்பிடு.
நான் என்ன சொல்றேன், ஒன்னு அப்பா மாமா, மாமா அப்பான்னு.
ஆ என்ன மாமா?
அப்பா தானே?
ஆ
அப்பா மாமா நான் டாபர் மாமனா? ஏய், தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என் பிள்ளையாச்சு
ஓ ஆ
ஆ ஆமா.
அப்படின்னு உன்னை மன்னிச்சு விடுறேன். அதனால எனக்கு வயசாகி போச்சு.
ஆ
எனக்கு பிறகு இந்த நாட்டை உனக்கு பட்டம் சொல்றேன். நல்ல முறையோட நாட்டை ஆளணும்.
ஆ அதான்டா அதான்டா பாடுறா.
அட பட்டம் கொடுத்தாரே
பாக்கியமே பாக்கியம். ராம ராம கண்ணா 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 பாக்கியமே.
தலைமால
இருக்கலாம் திருமணி பணிந்தோம். இந்த தினத்துல
நல்ல முறையோட நாட்டை கூட இல்லாம ஆளணும்.
அப்படியே நான் பார்த்து ஒரு வித குறை வராது.
ஆனா பாப்பா கிட்ட பண்ண மாதிரி ஏடா கூட பண்ணக்கூடாது, ஏடா கூட எதுவும் பண்ணக்கூடாது.
நீ எப்படி பாத்தியா அதை விட என் மடங்கு மேல பாக்குறேன் நான். எதுவும் பண்ணல.
சரி, ஒன்னு கேட்கலாம்னு நினைச்சிருந்தேன், கேட்கலாமான்னு எனக்கே கூச்சமாகுது.
அதனால என்ன கேட்க போறேன்?
கேளு கேளு.
பாப்பாவுக்கு தாலிக்கு மட்டும் கட்டினியா இல்ல வேற என்ன பண்ணிட்டியா?
ஐயோ ஐயோ எப்போ
உனக்கு
பயமா இருக்குது.
என்ன கேட்கணுமே அதான் கேட்கணும்.
அம்மா மாமி
ஆமா மாமியா.
அம்மா
அதெல்லாம் பண்ணிட்டு தாலியே கட்டிட்ட.
ஏ மாமாப்பா
ஆ
மாமா அப்பாவா?
மாமியார் தான், அம்மா தான்,
என்ன
எட்டு எட்டு சொல்லு
மாமியார் தான்.
என்ன கொடுக்க போற?
பதமா சொல்லு, அது மட்டும் எட்டு சொல்லு.
நான் தண்ணி சாப்பிடுவேன்.
எட்டு சொல்லு அப்படிதான் பதமா. என்னடி
ஐயோ போட போடா.
வெறும் தண்ணி மட்டும்தானா?
யார வாடி போடுங்கிற?
ஏங்க
யாரு உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியாவா?
என்ன அடிக்கணும் உங்களுக்கு தூக்கம் நல்லா இருந்தா உங்களுக்கு இன்னைக்கு.
எதுக்கு வந்து என் பொண்டாட்டி வாடி போடி,
வாங்கடா அப்படி வாங்கடா.
தரமாட்டான்.
என் பொண்டாட்டி வாடி போடின்னா வேடிக்கை பார்ப்பான்.
ஆ
சரி பார்க்கட்டும்.
ஆமா.
எனக்கு இருக்கிற பட்டம் வச்சு விட்டோம்.
ஆ ஆ ஆமா.
அதனால அப்படியே அமர்ந்திருப்போம். என்ன நடக்குது எது நடக்குது பார்ப்போம்.
மகளே சாந்திமதி,
காஞ்சி மீடியா.
சுகதேவி, சாந்திமதி அம்மா சுகதேவி.
ஐயோ.